Sivakamiyin Sabatham பாகம் மூன்று, ஐம்பதாம் அத்தியாயம். சிவகாமியின் சபதம். உட்கார்ந்திருந்த சிவகாமி சட்டென்று எழுந்து நின்றாள். அவளுடைய உதடுகள் துடித்தன, புருவங்கள் மேலேறின, கண்களிலிருந்து மின்னல் கிளம்பி புத்த பிக்ஷுவை தாக்கின. கள்ள பிக்ஷுவே, எதற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்கிறீர்? எனக்கு என்ன அபச்சாரம் செய்தீர் என்ற சொற்கள் சீறிக்கொண்டு பாயும் அம்புகளைப் போல் சிவகாமியின் வாயிலிருந்து புறப்பட்டன. பிக்ஷு திகைத்து போனார். தவறாக எதையோ சொல்லிவிட்டோம் என்ற உணர்ச்சியினால் ஏற்பட்ட தடுமாற்றத்துடன், ஆம் சிவகாமி, நான் உனக்கு பெரும் தீங்குதான் செய்துவிட்டேன். எல்லாம் விவரமாக சொல்ல வேண்டும். அவசரமாக இரண்டொரு வார்த்தையில் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. தயவு செய்து சற்று சாவதானமாக உட்கார்ந்து கேள் என்றார். ஐயா, விவரமாக எல்லாம் சொல்லுவதற்கு முன்னால் ஒரு விவரம் சொல்லும். நீர் யார்? கருணாமூர்த்தியான கௌதம புத்தரின் சங்கத்தைச் சேர்ந்து சர்வ பரித்தியாகம் செய்த துறவியா, அல்லது வஞ்சக நோக்கத்துடன் காவித்துணி வேஷம் தரித்த சளுக்க குலத்து சக்கரவர்த்தியா? சிற்ப சித்திர கலைகளிலும் பரதநாட்டிய கலையிலும் உண்மை அபிமானம் கொண்ட பரதேசியா, அல்லது ஓர் ஏழை சிற்பி மகளை கெடுப்பதற்காக பிக்ஷு வேஷம் பூண்ட ராவண சந்நியாசியா? நீர் யார்? நாகநந்தியா, புலிகேசியா? இவ்விதம் கேட்டு சிவகாமி நிறுத்திய போது வானமுகட்டில் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலை வரையில் அதிர்ந்து நடுங்கும்படியாக மின்னல் மின்னி இடி இடித்து ஓய்ந்தது போல் இருந்தது. இவ்வளவு இடி மின்னல்களும் நாகநந்தியின் முகபாவத்தில் எவ்வித மாறுதலையும் உண்டு பண்ணவில்லை. அவர் அதிசயமான அமைதியுடன், அம்மா சிவகாமி, உன்னுடைய சந்தேகங்களுக்கு காரணம் இல்லாமல் போகவில்லை. ஆனால் உண்மையிலேயே நான் உலகப்பற்றறுத்த புத்த பிக்ஷுதான். உன்னுடைய பரதநாட்டிய கலைக்கு என் உள்ளத்தை பறிகொடுத்து வந்தான். விலங்கு இனத்தைச் சேர்ந்த மக்களின் முன்னால் தெரு வீதிகளில் உன்னை நடனமாடச் செய்த நிர்மூட புலிகேசி நான் அல்ல. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தினால் அவனோடு உடன் பிறந்த துரதிருஷ்டசாலி நான். முன்னொரு சமயம் இருபத்தைந்து வருஷங்களுக்கு முன்னால் என் தம்பி புலிகேசியை கொலைகாரனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக அவனுடைய உடையை நான் அணிந்து நடித்தேன். மறுபடியும் இருபத்தைந்து வருஷங்களுக்கு பின் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவ்விதம் செய்தேன். ஆம் சிவகாமி, காஞ்சி கோட்டைக்கு வெளியே காட்டின் நடுவே எனக்கு முன்னால் நீ கைகூப்பி வணங்கி என் தந்தையை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டாய். அதை நிறைவேற்றுவதற்காக துறவியின் காஷாயத்தை களைந்துவிட்டு சக்கரவர்த்தியின் ஆடைகளை அணிந்து கொண்டேன். சிவகாமி பரபரப்புடன் பிக்ஷுவின் அருகில் ஓடி வந்தாள். மண்டியிட்டு கை கூப்பிய வண்ணம், சுவாமி, இந்த அபலை பெண்ணின் ஆத்திர மொழிகளை மன்னித்து விடுங்கள். என் தந்தையை தாங்கள் காப்பாற்றினீர்களா? அவர் உயிரோடு இருக்கிறாரா? எங்கே இருக்கிறார்? எப்படி இருக்கிறார் என்று அலறினாள். அம்மா, உன்னுடைய தந்தையின் உயிரை காப்பாற்றினேன். உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன். கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்து கேட்டால் விவரங்களும் சொல்கிறேன் என்றார் பிக்ஷு. சிவகாமி உட்கார்ந்தாள்.
புலிகேசியைப் போல் வேஷம் தரித்துச் சென்று கையும் காலும் வெட்டப்படுவதற்கிருந்த ஆயனரை காப்பாற்றியதையும், ஆனால் அவர் தவறி மலை மீதிருந்து கீழே விழுந்ததையும், அதனால் கால் முறிந்ததையும், உணர்விழந்த நிலையில் அரண்ய வீட்டுக்கு கொண்டு போய் அங்கு அவருக்கு உணர்வு வந்த பிறகு விடைபெற்று வந்ததையும் புத்த பிக்ஷு சொல்லி வந்தபோது சிவகாமிக்கு அவரிடம் எல்லையற்ற நன்றி உணர்ச்சி உண்டாயிற்று. தான் அவரை குறித்து சந்தேகித்ததெல்லாம் எவ்வளவு தவறு என்று அடிக்கடி நினைத்து பச்சாதாபப்பட்டாள். நீர் ததும்பிய கண்களினால் பிக்ஷுவை பார்த்து சொன்னாள், சுவாமி, என் அருமை தந்தையை கொடிய தண்டனையிலிருந்து மீட்டு அவருடைய உயிரையும் காப்பாற்றிய தங்களுக்கு என் ஆயுள் உள்ளவரையில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தாங்கள் இங்கு வந்ததும் என்னிடம் மன்னிப்பு கேட்டீர்களே, அது ஏன்? தங்களை அநியாயமாக சந்தேகித்ததற்காக நான் அல்லவா தங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? சளுக்க சக்கரவர்த்தியும் தாங்களும் ஒருவரேதான் என்று தவறாக எண்ணியதனால் தங்களை பற்றி அநியாயமாக சந்தேகப்பட்டேன். என்னை இந்த வாதாபிக்கு அழைத்து வந்தவரும் நார்ச்சந்தியில் நடனமாடச் செய்தவரும் தாங்கள்தான் என்று எண்ணி கோபம் கொண்டிருந்தேன். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சிவகாமி கூறியபோது அவளுடைய கண்களில் நீர் தாரை தாரையாக பெருகியது. சிவகாமி, நான் உன்னை மன்னிக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையிலே நீதான் என்னை மன்னிக்க வேண்டும். உனக்கு நான் பெரிய துரோகம் செய்திருக்கிறேன். இன்று இந்த துரோகத்தில் நீ தன்னந்தனியாக சிறைப்பட்டிருப்பதற்கு காரணம் நான் தான். என்னை மன்னித்துவிடு. இவ்விதம் புத்த பிக்ஷு உணர்ச்சியினால் கம்மிய குரலில் கூறியபோது சிவகாமி தன் கண்களில் பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டு நாகநந்தியின் முகத்தை வியப்புடன் ஏறிட்டு பார்த்தாள். ஆம் சிவகாமி, நான் சொல்வது சத்தியம். வாதாபி சைன்யம் காஞ்சியின் மீது படையெடுத்து வருவதற்கே காரணமாயிருந்தவன் நான்தான். என் சகோதரன் புலிகேசிக்கு முதலில் அந்த உத்தேசம் இருக்கவில்லை. வாதாபி சைன்யம் முழுவதும் வேங்கியை நோக்கி போவதாயிருந்தது. வாதாபி சைன்யத்தை இரண்டாக பிரித்து புலிகேசியை காஞ்சிக்கு விரைந்து வரும்படி கூறியவன் நான்தான். வேங்கி ராஜ்யத்தின் மீது படையெடுக்க தம்பி விஷ்ணுவர்த்தனனை அனுப்பினால் போதும் என்று எழுதினேன். அதன் பலன் என்ன விபரீதமாயிற்று தெரியுமா? விஷ்ணுவர்த்தனனுடைய பத்தினி இன்று விதவையாயிருக்கிறாள். அவளையும் அவளுடைய சின்னஞ்சிறு புதல்வனையும் இன்றைய தினம்தான் இந்நகரில் பத்திரமாய் கொண்டு வந்து சேர்த்தேன். சுவாமி, இத்தனை நாளும் இந்த நகரில் தாங்கள் இருக்கவில்லையா என்று சிவகாமி கேட்டாள். இல்லை சிவகாமி, இருந்திருந்தால் உன்னுடைய தெய்வீக நடனக்கலை இப்படி சந்தி சிரிப்பதற்கு விட்டிருப்பேனா? கலை உணர்ச்சி இல்லாத நிர்மூட புலிகேசி இப்படி செய்துவிட்டான். அவன் இவ்விதம் செய்வான் என்று தெரிந்திருந்தால் வடபெண்ணை கரையில் உன்னை அவனிடம் ஒப்படைத்திருக்க மாட்டேன். பிக்ஷு வடபெண்ணை கரையை பற்றி கூறியதும் அன்றொரு நாள் இரவு சிவகாமி கண்ட கனவு தோற்றம் அவள் நினைவுக்கு வந்தது.
வடபெண்ணை கரையில் என்னை விட்டுவிட்டு போனீர்களா? அது எப்படி? உங்களை காஞ்சிக்கு பக்கத்தில் அல்லவா நான் பார்த்து வரம் கேட்டேன் என்றாள். சக்கரவர்த்தி வேஷம் பூண்டு உன் தந்தையை காப்பாற்றிய பின் உடனே என் வேஷத்தை கலைத்து விடவில்லை சிவகாமி. அதே வேஷத்தில் மகேந்திர பல்லவனுடன் போரிட்டேன். மணிமங்கலத்தில் அவனை முறியடித்துவிட்டு உன்னை தொடர்ந்து வந்தேன். பொன்முகலை நதிக்கரையில் நீ என்னை பார்த்து சிறைப்பட்ட பல்லவ நாட்டு பெண்களையெல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று வரம் கேட்டாய். வாதாபிக்கு நீ மன திருப்தியுடன் வருவதாயிருந்தால் அவர்களை விடுதலை செய்வதாக சொன்னேன். நீயும் சம்மதித்தாய். அப்போது உன்னையும் நான் விடுதலை செய்து உன் தந்தையிடம் சேர்ப்பித்திருக்கலாம். அப்படி நான் செய்யவில்லை. உன்னை வஞ்சித்து வாதாபிக்கு கொண்டு வந்தேன். ஆனால் நான் இல்லாத சமயத்தில் இந்த மூடன் புலிகேசி இப்படி உன்னை அலங்கோலப்படுத்துவான் என்று மட்டும் நினைக்கவே இல்லை. உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது ஏன் என்று தெரிகிறதா சிவகாமி என்றார் பிக்ஷு. தெரிகிறது சுவாமி. இதற்கு முன் எனக்கு குழப்பம் அளித்துக் கொண்டிருந்த இன்னும் பல விஷயங்களும் விளங்குகின்றன. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இன்னும் தீரவில்லை. எதற்காக இவ்வளவெல்லாம் நீங்கள் செய்தீர்கள்? எதற்காக இவ்வளவு சூழ்ச்சிகளும் பிரயத்தனங்களும் செய்து இந்த அபலை பெண்ணை இங்கே கொண்டு வந்து சேர்த்தீர்கள்? உலகத்தை துறந்து பிக்ஷு விரதம் பூண்ட தங்களுக்கு இந்த ஏழை பெண்ணால் என்ன உபயோகம்? கால் ஒடிந்து ஆதரவற்று கிடக்கும் என் தந்தையிடமிருந்து என்னை பிரித்து கொண்டு வந்ததில் தாங்கள் என்ன லாபத்தை கண்டீர்கள்? என்ன பலனை உத்தேசித்து என்னை இங்கே சிறைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள்? சிவகாமி, சொல்கிறேன் கேள். என் சொற்படி காலமல்லாத காலத்தில் காஞ்சி மேல் படையெடுத்த காரணத்தினால் வாதாபியின் வீர சைன்யத்தில் பாதிக்கு மேல் அழிந்துவிட்டது. வேங்கியை வென்று சென்ற வருஷம் மகுடம் சூடிய விஷ்ணுவர்த்தனன் அந்த வெற்றியை நிலைநாட்டிக் கொள்ள முடியாமல் மாண்டான். இந்த விபரீதங்களுக்கெல்லாம் காரணமானவள் நீதான். உன்னை முன்னிட்டுத்தான் இதையெல்லாம் நான் செய்தேன். ஏன் என்று சொல்லுகிறேன் கேள். இந்த பூர்வ பீடிகையுடன் நாகநந்தி பிக்ஷு தமது கதையை கூறத் தொடங்கினார். அஜந்தா குகைகளில் தாம் கழித்த இளம்பிராய வாழ்க்கையை பற்றி கூறினார். அஜந்தா குகைச் சுவரில் தாம் பார்த்த பரதநாட்டிய பெண் சித்திரத்தை குறித்தும் அதை பற்றி தாம் கண்ட மனோராஜ்ய கனவுகளை குறித்தும் சொன்னார். தென்னாட்டின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்ள தாம் யாத்திரையை வந்தது பற்றியும், அப்போது ஆயனர் வீட்டில் அஜந்தா சித்திர கன்னிகை உயிர் பெற்று வந்து நடனமாடிய காட்சியை கண்டு பிரமித்தது பற்றியும் உணர்ச்சி ததும்ப விவரித்தார். சிவகாமி, அன்று முதல் நான் ஒரு புது மனிதன் ஆனேன். சளுக்க சாம்ராஜ்யத்தின் மகோன்னதத்தை பற்றி அதுவரை நான் கட்டிக்கொண்டிருந்த ஆகாச கோட்டைகள் தகர்ந்து விழுந்தன. இந்த பரந்த பாரத கண்டம் முழுவதையும் புத்த சங்கத்தின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றும், அப்பேற்பட்ட மகாபுத்த சங்கத்துக்கு நான் தலைமை பிக்ஷு ஆக வேண்டும் என்றும் நான் எண்ணிக்கொண்டிருந்த மனோரதங்களும் மறைந்தன. சாம்ராஜ்யங்களும் புத்த சங்கங்களும் எப்படியாவது போகட்டும், உன்னை நடனமாடச் சொல்லி பார்த்து கொண்டே என் வாழ்நாளை கழித்து விடுவது என்று சங்கல்பம் செய்து கொண்டேன்.
அதற்கு பிறகு உன்னை எப்படி இந்த வாதாபி நகருக்கு கொண்டு சேர்ப்பது என்பது ஒன்றே என் மனக்கவலை ஆயிற்று. அதற்காக என்னவெல்லாமோ சூழ்ச்சிகள் செய்தேன். எத்தனையோ உபாயங்களை கையாண்டேன். இப்படி பிக்ஷு சொல்லிய போது Sivakamiyin உள்ளத்தில் ஏற்கனவே குடிகொண்டிருந்த பெருமிதமான கர்வமும் பரிதாப உணர்ச்சியும் சேர்ந்தாற்போல் பொங்கிக் கொண்டு வந்தன. ஆஹா, இந்த ஏழை சிற்பியின் மகள் காரணமாக இரண்டு பெரிய சாம்ராஜ்யங்கள் சண்டை போட நேர்ந்ததல்லவா என்ற பெருமித கர்வத்தை அடுத்து, ஐயோ, காஞ்சியிலிருந்து வாதாபி வரும்போது நான் பார்த்த அத்தனை கொடுமைகளும் என் காரணமாக ஏற்பட்டனவா என்ற பரிதாப உணர்ச்சியும் மேலிட்டு வந்தது. சிவகாமி, உன்னுடைய கலையின் மேல் நான் கொண்ட மோகத்தினால் ஒரு பெரிய யுத்தத்தையே உண்டு பண்ணினேன். பயங்காளியும் கோழையுமான அந்த அற்பன் மாமல்லனிடமிருந்து உன்னை காப்பாற்ற எவ்வளவு பிரம்ம பிரயத்தனங்களும் செய்தேன். ஆனால் அவ்வளவும் இப்போது நிஷ்பலனாயின. நான் இல்லாத சமயத்தில் உன்னை தெரு வீதிகளில் நார்ச்சந்தியில் ஆடச் செய்து உன்னையும் உன் கலையையும் நிர்மூடன் புலிகேசி கேவலப்படுத்திவிட்டான். சிவகாமி, என்னை மன்னித்து விடு. நீ பட்ட அவமானத்திற்கும் நீ அடைந்த துன்பத்திற்கும் பரிகாரம் செய்து விடுகிறேன். உன்னை உன் தந்தை வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட ஏற்பாடு செய்கிறேன். சக்கரவர்த்தியிடம் போராடி இதற்கு அனுமதியும் பெற்று வந்துவிட்டேன். இதை கேட்டதும் சிவகாமி நியாயமாக துள்ளி குதித்து குதூகலமடைந்திருக்க வேண்டுமல்லவா? விதிவசத்தினாலோ அல்லது விசித்திர கோணல்கள் நிறைந்த பெண் மனோபாவத்தினாலோ சிவகாமி அவ்விதம் மகிழ்ச்சி அடையவில்லை. மௌனமாய் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். சிவகாமி, ஏன் பேசாமல் இருக்கிறாய்? எப்போது புறப்படலாம் சொல். உன்னை பல்லக்கில் ஏற்றி தக்க பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கிறேன். உனக்கு பணிவிடை புரிய பணிப்பெண்களையும் உன்னை பாதுகாப்பதற்கு வீரர்களையும் அனுப்பி வைக்கிறேன். பொன்முகலை ஆறு வரையில் உன்னை கொண்டு போய் விட்டுவிட்டு அவர்கள் திரும்புவார்கள் என்று புத்த பிக்ஷு கூறி வந்தபோது அதுக்காரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த சிவகாமி சட்டென்று எழுந்து நின்று ஆவேசம் ததும்பிய குரலில் பின்வரும் பயங்கர மொழிகளை கூறினாள். அடிகளே, கேளுங்கள். இந்த வாதாபி நகரத்தை விட்டு நான் எப்போது கிளம்புவேன் தெரியுமா? பயங்கொள்ளி என்று நீங்கள் அவதூறு சொல்லிய வீர மாமல்லர் ஒரு நாள் இந்நகர் மீது படையெடுத்து வருவார். நரி கூட்டத்தின் மீது பாயும் சிங்கத்தைப் போல சளுக்க சைனியத்தை சின்னாபின்னம் செய்வார். நார்ச்சந்தி மூலைகளில் என்னை நடனமாடச் செய்த பாதக புலிகேசியை யமன் உலகத்துக்கு அனுப்புவார். தமிழகத்து ஸ்திரீ புருஷர்களை கையை கட்டி ஊர்வலம் விட்ட வீதிகளில் இரத்த ஆறு ஓடும். அவர்களை நிறுத்தி சாட்டையால் அடித்த நார்ச்சந்திகளிலே வாதாபி மக்களின் பிரேதங்கள் நாதியற்று கிடக்கும். இந்த சளுக்கர் தலைநகரின் மாட மாளிகை கூட கோபுரங்கள் எரிந்து சாம்பலாகும். இந்த நகரம் சுடுகாடாகும். அந்த காட்சியை என் கண்ணால் பார்த்துவிட்டு பிறகுதான் இந்த ஊரை விட்டு கிளம்புவேன். சளுக்கப் பதர்களை வென்று வெற்றி மாலை சூடிய மாமல்லர் என் கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு போவதற்கு வருவார். அப்போதுதான் புறப்படுவேன். நீர் அனுப்பி போக மாட்டேன்.
பல்லக்கில் ஏற்றி அனுப்பினாலும் போக மாட்டேன், யானை மீது வைத்து அனுப்பினாலும் போக மாட்டேன். இந்த பயங்கரமான சபதத்தை கேட்ட நாகநந்தியின் முகத்திலே புன்னகை தோன்றியது. தம்முடைய சூழ்ச்சி மீண்டும் பலித்து விட்டது என்று எண்ணி அந்த பொல்லாத பிக்ஷு உள்ளுக்குள் உவகையடைந்தார் போலும். அத்தியாயம் முடிவு.